மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தொழில்கள் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும், சென்னை பெருநகர் காவல் ஆணையர் அவர்களையும் வரவேற்கிறேன். காவல்துறையின் சார்பில் ரூபாய் 47.51 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 53 காவலர் குடியிருப்புகள், 6 காவல் நிலைய கட்டிடங்கள், மேல்கோட்டையூர் காவல் பொதுப்பள்ளி மற்றும் தென்காசி மாவட்ட காவல் அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று காவல்துறை சார்பில் திருச்சி மாவட்டம் ஜென்புநாதபுரத்தில் 3,97,95,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 29 காவலர் குடியிருப்புகள், உறையூரில் 3,01,51,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 24 காவலர் குடியிருப்புகள், மேலும் சென்னை மாவட்டம் டிபி சத்திரம் மற்றும் ஜே நகரில் 3,70,14,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலையங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் ரெகுநாதபுரத்தில் 78,18,000 ரூபாய் மதிப்பீட்டில் மற்றும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 1,06,29,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலையங்கள், திருச்சி மாவட்டம் பீமா நகரில் 2,70,18,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அமர்வு நீதிமன்ற காவல் நிலையம் மற்றும் சிந்தாமணியில் 3,19,09,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கோட்டை காவல் நிலையம், மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்கோட்டையூரில் இரண்டாம் கட்டமாக 17,43,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவலர் பொதுப்பள்ளி மற்றும் தென்காசி மாவட்டம் தென்காசியில் 11,64,36,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட காவல் அலுவலகம் ஆக மொத்தம் 47,51,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 53 காவலர் குடியிருப்புகள், 6 காவல் நிலையங்கள் மற்றும் 2 இதர காவல்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் காவல்துறை சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி சார். இன்றைக்கி 10 காவல்துறைகளை நம்ம கட்டிடம் தொடங்க வச்சிருக்கீங்க முதலமைச்சர் சார். இதில் திருச்சியில் சார் நம்ம 53 குவார்ட்டர்ஸ் நம்ம தொடங்கி வைக்கிருக்கோம். திருச்சியில் சார் ஒரு சிட்டினால்னா இப்போ அங்கே ஒரு ப்ரெஷராக இருக்குது குவார்ட்டருக்கு, அது உங்களுக்கு இப்போ நல்லா வசதி ஆயிடுவோம். மேல்கோட்டையூர்லேயே சார் ஒரு போலீஸ் பப்ளிக் ஸ்கூல் இப்போது மாடல் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம். 600க்கு மேலே அவங்க இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் 25 காவலர் ஃபேமிலி பசங்களும் படிக்கிறாங்க சார். அது ஒரு வசதியான விஷயம் தான் சார். காவல்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி சார்.